நம்ம உடம்பு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதே சுவாரஸ்யமான ஒன்று தான். நம்ம சுவாசிக்கிறதா இருக்கட்டும், இதயம் துடிக்கிறதா இருக்கட்டும், அவ்வளோ ஏன் நமக்கு பசிக்கிறதுலேருந்து தூக்கம் வர்றது வரைக்கும் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப வியப்பாக இருக்கும். அந்த வரிசையில் இயற்கையாகவே நம்ம உடம்புல எப்படி ரத்தம் உறையுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே வியப்பான ஒன்று தான். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் விபத்துகள்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. ஒருவேளை நம்ம உடம்புல இயற்கையாகவே ரத்தம் உறையலைன்னா என்ன ஆகும்? ஒரு சின்ன காயம் ஏற்பட்டால் கூட உயிரிழப்பு வரைக்கும் போயிடும். அந்த அளவுக்கு ரத்தம் உறையிற நிகழ்வு ரொம்பவே முக்கியமானது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம arinthu kolvom வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல எங்கே அடிபட்டாலும் அந்த அடிபட்ட இடத்துல இருக்கிற இரத்த குழாய் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து ரத்தம் வெளியேற ஆரம்பிக்கும். இப்படி வெளியேற இந்த இரத்த கசிவை குறைக்கிறதுக்காக நம்ம இரத்த குழாய் சுருங்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா பிளேட்லெட் அப்படிங்கிற இரத்த தட்டுக்கள் அந்த அடிபட்ட இடத்துக்கு போய் மேற்கொண்டு ரத்தம் வெளியேறதை குறைக்கும். அடுத்து ஃபைப்ரின் அப்படிங்கிற ஒரு புரதம் உருவாக்கப்பட்டு அது ஒரு வலை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி முழுமையாக ரத்தம் வெளியேறதை தடுக்கும். இந்த ரத்தம் உறையிறதுல இவ்வளவு நல்லது இருந்தாலும் அது எப்ப நடக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கு. நமக்கு ஏதாவது காயம்பட்டு அதனால ரத்த கசிவு ஏற்படும் போது அதை தடுக்கிறதுக்காக ரத்தம் உறைஞ்சிச்சு அப்படின்னா அது நமக்கு பாதுகாப்பா இருக்கும். அதே நேரத்துல இதெல்லாம் எதுவும் நடக்காம நம்ம உடம்புக்குள்ள ரத்தம் சுத்திட்டு இருக்கும் போதே ரத்தம் உறைஞ்சிச்சு அப்படின்னா இதனால ரத்த ஓட்டமே தடைப்பட்டு உயிருக்கே ஆபத்தா கூட போய் முடியும். உதாரணமா நம்ம இதயத்தோட தசைகளுக்கு ரத்தத்தை கொடுக்குற கரோனரி ஆர்டரி அப்படிங்கிற ரத்த குழாயில ரத்தம் உறைஞ்சிச்சு அப்படின்னா மாரடைப்பை வர வைக்கும். இதே மாதிரி மூளைக்கு போற ரத்த குழாயில ரத்தம் உறைஞ்சிச்சு அப்படின்னா பக்கவாதம் வரும். இதெல்லாம் சரி செய்யறதுக்காக தான் ஹெப்பாரின் அப்படிங்கிற ஊசி மருந்தை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கும் இந்த ஹெப்பாரின் நம்ம உடம்புல ரத்தம் உறையிறதை தடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான மருந்து. இந்த மருந்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான். ஏன்னா ரத்தத்தை உறைய வைக்கிறதுக்கான மருந்தை கண்டுபிடிக்க போய் ரத்தம் உறையிறதை தடுக்கிறதுக்கான மருந்து கண்டுபிடிச்சாச்சு. மெக்லியான் அப்படிங்கிற ஒரு மருத்துவ மாணவர் தான் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார்னு சொல்லலாம். 1916ல இவரும் இவருடைய பேராசிரியரும் ரத்தத்தை உறைய வைக்கிற மருந்தை கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சியில இருந்தாங்க. ஆரம்ப காலங்களில் இவங்களுடைய ஆராய்ச்சி மூளையிலிருந்து செஃபாலின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை பிரிச்செடுத்து அதை ரத்தத்தை உறைய வைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா இந்த செஃபாலின் மாதிரியான இன்னொரு கெமிக்கல் கல்லீரல்ல இருக்கிறது தெரிய வந்து அதை கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சியில இறங்கிட்டாங்க. கல்லீரல்ல பிரிச்செடுத்த இந்த கெமிக்கலுக்கு ரத்தம் உறையிறதை தடுக்கிறதுக்கான தன்மை இருக்கு அப்படின்னு அதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது. இதுக்கு தான் ஹெப்பாரின் அப்படின்ற பேர் வச்சாங்க. ஹெப்பார் அப்படின்னா லிவர்னு அர்த்தம். 1930களில் எரிக் ஜார்பிஸ் அப்படிங்கிறவர் இந்த ஹெப்பாரினோட கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் விட்ரியம் அப்படிங்கிற மருந்து நிறுவனம் இதை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க.
அதுக்கப்புறமா தான் இது மனிதர்களோட பயன்பாட்டுக்கே வந்துச்சு. அந்த சமயத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஹெப்பாரினுக்கும் இப்போ இருக்கிற மருந்துக்கும் சில வித்தியாசங்கள் இருந்தாலும் இதுக்கு அடிப்படையாக இருந்தது மெக்லியானும் அவருடைய பேராசிரியரும் தான். நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், ரத்தம் உறையிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது ஃபைப்ரின் அப்படிங்கிற ஒரு பொருள் தான். இந்த ஹெப்பாரின் வந்து ஃபைப்ரின் உருவாகிறதையே தடுத்து அங்கே ரத்தம் உறையிறதே நடக்க வர்றதில்லை. இன்னைக்கும் மாரடைப்பாலையும் பக்கவாதத்தாலையும் பாதிக்கப்பட்ட பல மனிதர்களுக்கு இந்த ஹெப்பாரின் தான் பெரிய உதவியாக இருக்கு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இது சம்மந்தமாக வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.